Hi friends, welcome to Pragya lifestyle. இன்றைக்கி வீடியோவில் வாழைப்பூவோட பயன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்திலேயே விதையே இல்லாமல் வளரக்கூடிய ஒரே தாவரம்னா அது வாழை மரம் தாங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன். மாம்பழம் சாப்பிட்டு விதை போடுறோம், மாங்கன்று வருது. புளியம்பழம் சாப்பிட்டுட்டு விதை போடுறோம், புளிய மரம் வருது. ஆனால் வாழைப்பழத்துக்கு ஏதாவது விதை இருக்கா? இதுக்கு விதையே கிடையாதுங்க. அதனால தான் இதை வந்து வம்ச விருட்சம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நான் சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த காலத்துலலாம் பெரியவங்க வந்து நம்மளை ஆசீர்வதிக்கும் போது என்ன சொல்லி ஆசீர்வதிப்பாங்கன்னா, வாழையடி வாழையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிப்பாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வாழை மரம் இருக்குது. அது என்ன பண்ணுது? முதல்ல தார் போடுது. தார் போட்டோன்னையோ நம்ம அதை என்ன செய்கிறோம், ஒரு அடியில் கொஞ்சம் விட்டுட்டு அதை வெட்டி போட்டுறோம். அது அதோட போதா? இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு குருத்து வருது. அதுக்கும் பக்கத்துலேயே புதுசாக வந்து இன்னும் மறுபடியும் வேற ஒரு வாழைக்கன்று உருவாகுது. இப்படி தாங்க இந்த வாழை மரமானது ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் பெரியவங்க நம்மளையும் வாழையடி வாழையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிச்சிருக்காங்க. அந்த காலத்துலலாம் பெரியவங்க ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தா நிச்சயமாக அதில் ஏதோ ஒன்று இருக்குன்னு தாங்க அர்த்தம். அதை நம்ம தான் புரிஞ்சுக்கிறது இல்லை. சரி, ஓகே. இப்போ வாழைப்பூவோட நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம். வாழைப்பூ வந்து நிறைய மருத்துவ குணங்கள் வந்து அதில் இருக்குது. மருத்துவ பயன்கள் வந்து நிறையவே இருக்குது. அதை நம்ம எவ்வாறு பயன்படுத்தி எப்படியெல்லாம் பயன்பெறலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூவை சாப்பிடுவதனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து நம்மளால் குறைக்க முடியும். வாழைப்பூ பார்த்திங்கன்னா இது வந்து துவர்ப்பு தன்மையுடையது. இந்த துவர்ப்பு சுவை உள்ள வாழைப்பூவை நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கும் போது நம்ம உடம்புக்கு தேவையான விட்டமின் பி சத்துக்கள் கிடைக்கிது. இந்த வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து நார்ச்சத்து இருக்குது. அப்புறம் மலச்சிக்கல் பிரச்சனையும் இது வந்து சரி செய்யும். குறிப்பாக பெண்கள் வந்து இந்த வாழைப்பூவை வாரத்தில் 2 முறையாவது இதை உணவில் சேர்த்துக்கணும். அப்படி உணவில் அவங்க சேர்க்கும்போது அவங்களுக்கு உள்ள மாதவிடாய் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வெள்ளைப்படுதல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரியாயிரும். இந்த பூவை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது தான் கஷ்டம். இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம உடம்ப நம்ம தானேங்க பார்க்கணும். ஸோ அதனால் வந்து நம்ம ஈஸியாக வந்து இதை எப்படி நம்மளால் உணவில் சேர்த்துக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தயிரில் வந்து நான் ஒரு 5 பூவை வந்து வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா இப்படி கலந்து இந்த கலவையை வந்து பெண்கள் வந்து வாரத்தில் 2 முறையாவது சாப்பிடணும். அதாவது இது வந்து சாப்பிட்றதுக்கு டைம் எல்லாம் கிடையாதுங்க. நம்மளுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து இந்த கலவையை இது மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ஒன்று, சாப்பிடும்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தாங்க சாப்பிட்ணும். செஞ்சு வச்சுட்டு நம்ம அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் வந்து எந்த ஒரு பயனுமே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் 2 முறை சேர்த்துக்கிட்டே வரும்போது கர்ப்பப்பையில் உள்ள எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு உடனே வந்து சரியாயிரும். இப்போ சாதாரணமாக கர்ப்பப்பையில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ டாக்டர் சொல்கிறது மொதல் வார்த்தை என்னென்னா, கர்ப்பப்பையை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. கர்ப்பப்பை வந்து எடுக்கிறது ரொம்பவே ஈஸி தாங்க. ஆனால் இயற்கையான முறையில் வந்து அதை எப்படி வந்து சரி செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஆயிரும், கர்ப்பப்பையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, நீர்க்கட்டியாக இருந்தாலும் சரி, டியூப் அடைப்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே இது வந்து சரி செஞ்சிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இதை உணவில் சேர்த்துக்க பாருங்கள். இது வந்து க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பயன்பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் pragya lifestyle சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.